ஆரம்பிச்சிடலாமா மேடம்? லைவ்ல போட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆரம்பிக்கலாம் ஜி.
ஓகே, இன்னும் அது சரியா அந்த நிமிடம் ஆகலை, நம்ம பார்க்க ஒரு நிமிடம் இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, ஆரம்பிச்சிடலாம். ஆஹ் முதல்ல ரமண மந்திரம் மூன்று முறை நம்ம AGVP வழக்கப்படி.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
கடவுள் வாழ்த்து ஒரு முறை பாடிடலாம். உலகம் யாவையும் தாமளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த இந்த ராமாயணத்தை வடமொழியில தந்த வால்மீகிக்கும் தமிழ் தந்த கம்பருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு இதை வந்து சிறப்பாக நடத்தி கொடுக்கறதுக்கு நமக்கு ஆற்றலை தருவதற்கு ஹனுமானை வணங்கிக்கலாம். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா ஆஜாட்யம் வாகுடுத்தஞ்ச ஹனுமத் ஸ்மரண ஆத்பவேத். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. நல்லது. இப்போ இந்த ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்கிறது தெரியுதா எல்லாருக்கும்?
தெரியுது ஜி.
தெரியுதுங்க.
ஓகே, நல்லது. நாம நேற்று வந்து இந்த பாட்டை கொஞ்சம் வேகமா பார்த்துட்டு முடிச்சிருந்தோம். இந்த பாடல்ல எதுவும் கேள்வி இருக்கு இல்லை இதை பத்தி ஏதாவது கேட்கணும் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போ சொல்லுங்க. இல்லைன்னா நாம அடுத்த பாடல்களுக்கு போயிடலாம். இந்த பாட்டு வந்து நேற்று நம்ம பேசினது என்னன்னா, ஒரு வெள்ளம் வந்து அந்த மதகுகளை முட்டி ஆஹ் நீர்த்துளிகள் சிந்தி அப்படியே ஆஹ் அந்த மதகுகளுக்கு பக்கத்துல இருக்கிற மரங்களை முறிச்சு சாய்த்து வாய்க்காலுக்குள்ள பாயறதையும், ஒரு யானை வந்து கோட்டையின் கதவை இடித்து கொண்டு உள்ள போறதையும் ஒப்பிட்டு பாடியிருந்தாங்க. ரெண்டு ரெண்டுக்கும் பொருந்துற மாதிரியான வழி வரிகளை கொண்டு பாடியிருந்தாங்க. யாரும் எதுவும் கேட்க விரும்பலைன்னா நம்ம அடுத்த பாடலுக்கு போயிடலாம்.
இந்த பாடலுக்கு ஒருத்தர் ரொம்ப அற்புதமா விளக்கம் எழுதியிருந்தாரு. அதுக்கான லிங்கை நேற்றே ஷேர் பண்ணியிருந்தேன், சிலர் படிச்சிருக்கலாம். நான் இப்போ அதே விஷயத்தை தான் திரும்ப சொல்ல போறேன். இப்போ ஆஹ் மழை வெள்ளம் என்ன ஆகுதுன்னா ரொம்ப வேகமா வந்து அங்கேயும் இங்கேயும் பாயுது. இந்த வெள்ளத்தால என்ன ஆயிடுதுன்னா சில சமயம் வந்து முல்லை நிலம் குறிஞ்சி நிலம் ஆயிடுது. ஆஹ் என்னன்னா மேல இருந்து பல பெரிய பாறைகள் உருட்டிட்டு வந்து நிலத்தின் அமைப்பே மாறி இது முல்லை வந்து சிறிய குன்றா மாறி போகுது. ஆஹ் மருதத்தை முல்லையாக்கி, ஆஹ் மருதத்தை முல்லையாக்கினா வயல வழியா இருந்தது, வெள்ளம் எல்லாம் வந்துட்டு போனப்புறம் வந்து அதெல்லாம் ஒரு மாதிரி சீர்கெட்டு பெரும் காடு மாதிரி ஆயிடுது. புல்லிய நெய்தல் தன்னை பொறு அரு மருதமாக்கி. புல்லிய நெய்தல், புல்லிய அப்படின்னு சொன்னா ஆஹ் என்ன சொல்றது, புல்லியல், புல்லுதல் அப்படின்னா கட்டி அணைத்தல், புல்லிய அப்படின்னு சொன்னா கொஞ்சம் தாழ்வான அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆஹ் புன்செய் நிலம்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா, வெறும் நீர் பாசனம் எதுவுமே இல்லாம வானத்தை பார்த்து இருக்கக்கூடிய நிலங்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நெய்தல் நிலத்தை பொறு அரு மருதமாக்கி. பொறு அப்படின்னா வந்து அதோடு சமமா ஏதாவது சொல்வதற்கு, பொரு பொருந்தி பார்ப்பதற்கு அரு அரியதாக, அதாவது அதுக்கு சமமே இல்லாத உயர்ந்ததாக ஆக்கி மருதமாக்கி. மருதம்ன்றது நல்ல விளைநிலம். எல்லையில் பொருட்கள் எல்லாம் இடை தரும் மாறும் நீரால். நிறைய இது அதுன்னு நம்ம எல்லை வகுத்து சொல்ல முடியாது. எல்லா பொருட்களும் பெரிய வெள்ளத்தால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி மாதிரி போகும். அந்த எல்லை இல்லாத பொருட்கள் அப்படி மாறி மாறி போகிறது. அந்த ஆஹ் நீரால செல்லுரு கதியின் செல்லும் வினை என சென்றது அன்றே. இது எப்படி இருக்குன்னா, எப்படி வந்து விதியால பல விஷயங்கள் தன் இஷ்டத்துக்கு மாறி போகுமோ அது மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. இந்த செல்லுரு கதியின் செல்லும் வினை அன்றே அப்படின்னா செல் ஒரு செல்லுரு, செல்லுதல்னா வந்து போறது, செல்லுருன்னா போகிற, கதியின் அப்படின்றதுக்கு தமிழ்ல வந்து சொல்லணும்னா கதினா நடை, அது போகிற விதம் அப்படின்னு சொல்லலாம். செல்லுரு கதியின் செல்லும் வினை, போகிற போக்குல போகிற வினை. ஏன்னா வினை வந்து போகிற போக்குல எல்லாருடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றுதோ அந்த மாதிரி ஆறு வந்து போகிற போக்குல முல்லையை குறிஞ்சியாக்குது, குறிஞ்சி ஆஹ் மருதத்தை முல்லையாக்குது, நெய்தல மருதமாக்குது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் இருக்கு. இதை ஒரு முறை முழுசா பாடலை படிக்கிறேன். முல்லையை குறிஞ்சியாக்கி மருதத்தை முல்லையாக்கி புல்லிய நெய்தல் தன்னை பொறு அரு மருதமாக்கி எல்லையில் பொருட்கள் எல்லாம் இடைதரும் மாறும் நீரால் செல்லுரு கதியின் செல்லும் வினை என சென்றது அன்றே. திரும்ப ஒரு முறை படிக்கிறேன். முல்லையை குறிஞ்சியாக்கி மருதத்தை முல்லையாக்கி புல்லிய நெய்தல் தன்னை பொறு அரு மருதமாக்கி எல்லையில் பொருட்கள் எல்லாம் இடைதடு மாறும் நீரால் செல்லுரு கதியின் செல்லும் வினை என சென்றது அன்றே. நேற்று இந்த குறிஞ்சி முல்லை பத்தியெல்லாம் நம்ம பேசணும், ஐந்து திணைகள் பத்தியெல்லாம் பேசணும். ஆனா வந்து இந்த முல்லைக்கும் குறிஞ்சிக்கும் கொஞ்சம் ஆஹ் தப்பா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். குறிஞ்சி அப்படிங்கிறது வந்து மழை பெய்ய ஆரம்பிக்கிற மலை பிரதேசம். முல்லை அப்படிங்கிறது அதுக்கப்புறம் மலை அடிவாரத்துல இருக்கிற காட்டு பிரதேசம். மருதம்ன்றது நில வயல்வெளிகள், நெய்தல்ன்றது கடலோரம். இப்ப இந்த பாடலுக்கு இன்னொரு சூட்சும பொருளும் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் சும்மா இருந்த ராமரை திடீர்னு வந்து அரசவைக்கு கூப்பிட்டு நாளைக்கு காலையில உனக்கு பட்டாபிஷேகம்னாங்க. அதுக்கப்புறம் விடியற் காலையில கூப்பிட்டு உனக்கு பட்டாபிஷேகம் இல்லை காட்டுக்கு போனாங்க. காட்டுக்கு போனா அங்க மனைவியை பிரிந்தாரு. இந்த மாதிரி வந்து விதி வந்து அவருடைய வாழ்வை எப்படியெல்லாம் வந்து பண்ணுது, அந்த மாதிரி விதி எதை வேண்டுமானாலும் பண்ணும், போகிற போக்கில் என்ன வேணா செய்யும் அப்படின்றது, எதை வேணா எப்படி வேணா மாற்றுது அப்படிங்கிற அந்த மானிடன் என்ன சொல்றது, மனிதர்களின் வாழ்க்கையில இருக்கிற அந்த நிலையாமையை சொல்லுது அப்படிங்கிற மாதிரியும் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஆஹ் இது இல்ல ஏதாவது கேள்வி கமெண்ட் எதுவும் இருந்தா இப்ப சொல்லுங்க, இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாம். இன்னும் மூன்று பாடல்ல வந்து ஆற்று படலம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நகர் படலம் முப்பத்தி ரெண்டாவது பாட்டுல நம்ம நகர் படலத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். இதுல ஏதாவது கேட்கணுமா, சொல்லணுமா?
எதுவும் இல்ல. ஆனா இதுல நீங்க வந்து முல்லையை குறிஞ்சி ஆக்கின்னு சொன்னதெல்லாம் ப்ரொமோட் ஆன மாதிரி இருந்துச்சு. நீங்க அதை ஹியூமன் லைஃப்க்கு கம்பேர் பண்ணும்போது அங்க கஷ் கீழே வந்த மாதிரி இருந்துச்சு.
இல்ல கடைசியா சொன்னது புரியல.
அது அப்படியே ஹியூமன் லைஃப்க்கு நீங்க கம்பேர் பண்ணும்போது ராமரும் இந்த மாதிரிதான் அப்படின்னு நிலை இல்லாத வாழ்க்கை அப்படின்னு போயிட்டே இருக்கு அப்படின்னும் போது அது மேல் நோக்கி இல்லாம கஷ்டத்தை நோக்கி அப்படிங்கிற மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு.
ஆஹ் மேல் ஆமா மேல் நோக்கி மட்டும்தான் செய்யுதுன்னு இல்லை. எல்லையில் பொருள்கள் எல்லாம் இடை தடுமாறும் நீரால்னா, தடுமாறுதல்னா எப்படி வேணா நடக்கலாம். நாளைக்கு காலையில பட்டாபிஷேகம்னு திடீர்னு ஒரு சந்தோஷம் வரலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாளே வந்து இல்ல நீ பதினாலு வருஷம் தனியா காட்டுக்கு போகணும்லாம். ஆனா அது எல்லாத்தையுமே அவர் சந்தோஷமா பார்த்தாரு. அவரு சித்த என்ன சொல்றது, ஜிதேந்திரியன், ஆஹ் நித்திய பிரசாந்த் ஆத்மா ராமர். அதனால அவர் எல்லாத்தையுமே சுக துக்கம் ரெண்டையுமே ஒரு ஒரே மாதிரி பார்த்தாரு. அதற்கும் சில பாடல்லாம் இருக்கு. அவர் எப்படி அந்த பதவியை கொடுக்கும்போது என்ன பண்ணாரு. நம்ம இதை வந்து குழந்தைகளுக்கான வகுப்புகளை கூட பார்த்துருக்கோம். காதலொற்றிலன் நிகழ்ந்திலன் அப்படின்னு எல்லாம் ஒரு பாடல் வரும். அது அங்க போகும்போது பார்ப்போம். இந்த பாடல்ல வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாம். கேள்வி கமெண்ட் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். எதுவும் இருந்தா இப்ப கேளுங்க.
அடுத்த பாட்டு போயிடலாம்.
அடுத்த பாட்டு போயிடலாம். இது வந்து காத்த கால் மல்லர் வெள்ள கலிப்பறை கரங்க கைப்போய் சேர்த்த நீர் திவலை பொன்னும் முத்தும் திரையின் வீசி நீத்தம் ஆன்று அலைய ஆகி நிமிர்ந்து பார்க்கிழிய நீண்டு போத்த கால் ஒன்றின் ஒன்று குலம் என பிரிந்தது அன்றே. இது இதோட பெரிய சொல் அழகோ இல்ல பெரிய பொருள் அழகோ இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. மேபி எனக்கு இதை ரசிக்க தெரியலன்னு நினைக்கிறேன். இதுல என்ன சொல்ல வராங்கன்னா ஒன்றும் இல்லை, வெள்ளம் வருது, வந்து ஒரு பெரிய ஆறா வருது, அதுக்கப்புறம் அங்கங்க வாய்க்கால்களா போகுது, அதுல இருந்து சின்ன சின்ன ஓடைகளா பிரியுது. இது இது மாதிரி போறது வந்து ஒரு பெரிய ஒரு குளத்துல இருந்து நிறைய குடும்பங்கள் பிரிந்து வர்றது மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த ஃபேமிலி ட்ரீ அப்படின்லாம் இப்ப வரைவாங்க. முதல்ல ஒரு முப்பாட்டன் ஒருத்தர் இருப்பாரு, அவர்ல இருந்து பார்த்தா பலர் இருப்பாங்க, அவருக்கு ஒரு நாலஞ்சு பிள்ளைகள், அப்புறம் அவங்களுக்கு கீழே வந்து ஒரு நாலஞ்சு பிள்ளைகள், அப்படியே வந்து அந்த வம்சம் வந்து குலம் வந்து தனித்தனியா தழைத்து போற மாதிரி இந்த ஆறு வந்து கால்வாய்கள் மூலியமா வர பிரி அப்படியே பிரிந்து நிலம் முழுதும் பறந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க இந்த பாட்டுல. காத்த கால் மல்லர், மல்லர் அப்படின்னா உழவர், வீரர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ரெண்டு பொருள் பார்த்திருக்கோம். இந்த இடத்துல வந்து உழவர்னு எடுத்துக்கலாம். காத்த கால், அந்த உழவர்களால் காப்பாற்றப்பட்ட காக்கப்பட்ட கால், கால்ன்றது இந்த இடத்துல கால்வாய் அப்படின்னா வாய்க்கால், வாய்க்கால் கால்வாய் ரெண்டும் ஒரே வார்த்தை தான், மாத்தி மாத்தி போட்டுக்கலாம். நீங்க வாய் முதல் சொன்னீங்கன்னா கால், அப்புறம் கால் முதல் சொன்னீங்க, அது ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். வெள்ள கழிப்பறை கரங்க, வெள்ளம் வரும்போது ஒரு பறை ஒலிப்பாங்களாம். அந்த அந்த பறைக்கு வந்து கழிப்பறைன்னு பேர் போட்டிருக்காங்க. கரங்க அப்படின்னா ஒலிக்கன்னு அர்த்தம், ஒலிக்க சத்தம் எழுப்ப அப்படின்னு அர்த்தம். வெள்ள கழிப்பறை கலங்க, அதாவது தூரத்துல எங்கேயும் வந்து ஆளை நிறுத்தி வந்து அந்த அணையை தாண்டி வெள்ளம் வர்ற மாதிரி இருந்தா எச்சரிக்கை செய்யறதுக்கோ இல்ல சந்தோஷத்துக்கோ ஒரு ஒரு பறை அறிவிப்பாளரை நிறுத்தி வச்சிருப்பாங்க போல இருக்கு அந்த காலத்துல. காத்த கால் மல்லர் வெள்ள கழிப்பறை கரங்க கை போய் சேர்த்த நீர்த்திவலை அப்படின்னு இருக்கு. கை அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும் கரம்னு ஒரு பொருள் இருக்கு. இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒழுக்கம். கை போய் சேர்த்த நீர்த்திவலை அப்படின்னா ஒழுக்கமா போய் சேர்ந்த நீர்த்திவலை அப்படின்றாங்க. அது ஏன் அப்படி ஒரு விஷயம் சொல்றாங்கன்றதும் சரியா எனக்கு அர்த்தம் இந்த இடத்துல ஆகல. அப்புறம் பொண்ணும் முத்தும் திரையின் வீசி, பொண்ணும் முத்தெல்லாம் தண்ணியில அடிச்சிட்டு வருது. முத்தமும் அப்படின்னா முத்துக்களும் அப்படின்னு அர்த்தம். ஆஹ் தங்கம் முத்துக்கள்லாம் தரையில அந்த தண்ணீர்ல அடிச்சிட்டு வருதான். திரையின் வீசி, திரை அப்படின்னா அலை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்புறம் அலை மாதிரி முகத்துல வந்து சுருக்கங்கள் இப்படி அலை அலையா விழுறதுனால முகத்தில் விழும் சுருக்கங்களுக்கும் திரை அப்படின்னு இருக்கு. முகத்துல இல்ல, தோளில் விழும் சுருக்கங்களுக்கும் திரைன்னு பேரு. திரையின் வீசி, பொன்னும் முத்தமும் திரையின் வீசி நீத்தம் ஆன்று. நீத்தம்னா நம்ம பல பாடல்களை பார்த்துட்டோம். வெள்ளம், ஆன்று அப்படின்னா நிறைந்து பெருகி அப்படின்லாம் அர்த்தம். ஆஹ் வெள் வெள்ளம் ஆன்று அல அலைய ஆகி, அலையன்னா உயர்ந்து அப்படின்றாங்க. உயர்ந்ததா ஆகி அப்படின்னா வந்து அப்படியே நீர் மட்டம் உயர்றதை சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். நிமிர்ந்து உயர்ந்து நிமிர்ந்து பார்க்கிழிய நீண்டு. இது ஏன் உயர்ந்து நிமிர்ந்துன்னு ரெண்டு இடத்துல சொல்றாங்கன்றது எனக்கு சரியா புரியல இந்த இடத்துல. பார்க்கிழிய நீண்டு, இதுல பார்க்கிழிய நீண்டு அப்படின்னா என்னன்னா ஒரு பெரிய நிலப்பரப்பு இருக்கு, நடுவுல வந்து ஒரு ஒரு ஆறு இப்படி ஓடுச்சுன்னா அது என்ன ஆயிடும்னா அந்த நிலப்பரப்பு இரண்டா பிரிஞ்சிடும். அதை வந்து பார்க்கிழிய அப்படிங்கிறாங்க. நிமிர்ந்து பார்க்கிழிய நீண்டு, நீண்டுன்னா நீளமா ஓடி போத்த கால் ஒன்றின் ஒன்று குலமென பிரிந்தது அன்றே. இந்த போத்த கால் ஒன்றின் ஒன்று குலமென பிரிந்தது அன்றே, ஒன்றின் ஒன்று குலமென பிரிந்ததுன்னா ஒண்ணுல இருந்து இன்னொன்னு அப்படியே கிளை கிளையா போயிட்டே இருக்கு. கிளை மனிதர்களுடைய குலம் வந்து பிரிந்து போகிற மாதிரி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். போத்த கால் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன அர்த்தம் கொடுத்துருக்காங்கன்னா ஒழுக்கமாய் இல்ல வந்து ஆஹ் முறையாய் அப்படின்னு ஏதோ போட்டிருந்தாங்க. அதற்கான அர்த்தம் அந்த அந்த சொல்ல வந்து தேடி பார்த்தேன், அது முறையாக அப்படின்னு இருக்கு. இதற்கான அர்த்தம் வந்து அகராதியில எங்கேயும் கிடைக்கல. அது முறையாக அப்படின்னு போட்டிருக்காங்க கோத்தான்னு. இந்த சொல்ல வேற எங்கேயும் பயன்பாட்டிலையும் பார்க்கல. காத்த கால் மள்ளர் வெள்ள கழிப்பறை கரங்க கைப்போய் சேர்த்த நீர் திவலை பொன்னும் முத்தமும் திரையின் வீசி நீத்தம் மான்று அலைய ஆகி நிமிர்ந்து பார் கிழிய நீண்டு போத்த கால் ஒன்றின் ஒன்று குலமென பிரிந்தது அன்றே. ஆஹ் இந்த பாடல் ஏதாவது கேட்கணும் சொல்லணும் ஆஹ் அப்படின்னா சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது இதுல நான் சொன்ன வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியும், இல்ல வேற ஏதாவது ஷேர் பண்ணிக்கணும், இல்ல கேள்வி கேட்கணும்னா இப்ப பண்ணலாம். இல்லைன்னா இன்னும் ஒரு பாடல் பார்த்துடலாம், மூன்று நிமிடம் இருக்கு. சரி, இந்த மௌனத்துல வந்து யாருக்கும் எந்த கேள்வியும் இல்லை, கமெண்ட்டும் இல்லை அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஆஹ்
அடுத்த பாடல் போயிடலாம் ஐயா.
அடுத்த பாடல் போயிடலாமா? ஆஹ் ஆஹா, இந்த பாடலா? இந்த பாடல் வந்து நம்ம வந்து இதை எடுத்தா இதுல ஒரு விஷயம் ரொம்ப நேரம் பேசணும்னு நினைக்கிற ஒரு பாடல் இது. இதை பத்தி ஏன்னா ரொம்ப ஒரு மக்கள் கன்ஃபியூஷன்ல இருக்கிற ஒரு பாடல். அதனால இப்போ இதை எடுக்க வேண்டாம். நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்த பாடல்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் எதுவும் நீங்க கேட்கணும், பேசணும், இல்ல இந்த இந்த நம்மளுடைய இந்த முயற்சியை பத்தியே ஏதாவது இது பண்ணணும்னா இப்ப சொல்லிடுங்க. ஏன்னா இது ரெண்டு நிமிஷத்துல பேசி முடியாது. இதுல வந்து இது வந்து எல்லாருக்கும் இந்துக்களுக்கெல்லாம் இருக்கிற ஒரு குழப்பத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துற மாதிரியான ஒரு பாடலா இருக்கு. இதை பத்தி நிறைய பேசணும்னு நினைக்கிறேன் நான். அதனால நாளைக்கு முடிந்தா இந்த ஒரு பாடலை மட்டும் பார்ப்போம். அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்த பாடலும் இதே கருத்தோட இருக்கு. அப்ப அந்த ரெண்டு பாடலையும் பார்த்துட்டு அந்த அந்த சப்ஜெக்டை வேணா டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆஹ் அதன் பிறகு முப்பத்தி ரெண்டுல இருந்து நகரப்படலம் வந்துடும். இன்றைக்கு வேற ஏதாவது சொல்லணும், வேற ஏதாவது பகிர்ந்துக்கணும்னா சொல்லலாம்.
ஜி கேக்குதா?
ஆ
முடிஞ்சா எல்லாருமே வந்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வந்துட்டாங்கன்னா கூட நினைக்கிறேன் ஜி. ஒரு ஃபைவ் தேர்ட்டி
அப்படியா? நம்ம இதை ஃபைவ் தேர்ட்டிக்கு வச்சுக்கலான்றீங்களா?
உங்களால முடிஞ்சதுன்னா.
ஆஹ் எனக்கு முடியறது மட்டும் இல்லை, மற்றவர்கள் எல்லாருக்கும் முடியணும். ஏன்னா ஐந்தே முக்காலுக்கு இந்த மாதிரி ஒண்ணு பண்றோம் அப்படின்னு நான் சொன்னப்போ என் நண்பர்கள்ல நிறைய பேர் வந்து ஏன் நான்லாம் வரக்கூடாதுன்னு நீ முடிவு பண்ணிட்ட, அதனாலதான் அஞ்சே முக்காலுக்கு அப்படின்றாங்க. அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
சில பேர் டெய்லி ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்க்குலாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம ஸ்டார்ட் பண்றது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ன்றதுனால அப்படி அப்படியே கொஞ்சம் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வர ஆரம்பிச்சு
நாம வேணா ஒரு ஆமா அது அதுதான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி பண்ணிக்கலாம்னா எவ்வளவு பண்ணிக்கலாம்னு சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
அவங்களோட சஜஷனே கேட்டுடலாம் ஜி.
இல்ல நான் கேட்டப்ப நிறைய
ஃபைவ் தேர்ட்டி ஒவ்வொருத்தரும் பதில் சொன்னா கரெக்டா இருக்கும். ஃபைவ் தேர்ட்டி சரின்னு நான் சொல்றேன். அதே மாதிரி இருக்கிற பன்னெண்டு பேர் எல்லாருமே சரின்னு சொன்னாங்க நம்ம அதை ப்ரொசீட் பண்ணலாம்.
இன்றைக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க முதல்ல?
ஃபைவ் தேர்ட்டி எனக்கு ஓகே தான்.
இது
எங்களுக்கும் ஓகே தான் சுவாமி ஜி, ஃபைவ் தேர்ட்டி.
ஆஹ் அப்படியா? ஃபைவ் தேர்ட்டில ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடிச்சிடலாம்? சிக்ஸ் ஓ கிளாக்கே முடிச்சிடலாமா?
ஆ ஜி, சிக்ஸ் ஓ கிளாக் முடிக்கலாம்.
ஆஹ் அப்படியா? அப்போ சரி, ஓகே. அப்போ இன்னும் கொஞ்சம் பொறுமையா கூட சில பாடல்களை பார்க்கலாம். ஆனா இ- இ- இதுல இன்னொரு ஒரு சவால் எனக்கு இருக்கிறது என்னன்னா, இப்போ ஒரு பதினைந்து நிமிடம் ஒரு னா வந்து நம்ம மூணு பாடலை நான் வந்து தயார் பண்ணிட்டு வரேன். அதுல வர சொற்களுக்கான அர்த்தம் எல்லாம் இப்போ நம்ம இரு முப்பது நிமிடம் பார்க்கிறோம்னா ஒரு நாலஞ்சு பாடல்களுக்கானது தயார் பண்ணணும். எனக்கு கொஞ்சம் நேரம் இதுவாது. நம்ம முப்பது நிமிடம்ன்றது வேணா வேணா ஃபைவ் ஃபார்ட்டி வச்சுக்கலாமா? ஒரு இருபது நிமிடம் எடுத்துக்கலாம். ம்? ஒரு நாளைக்கு ஒரு நாலு பாடல் பார்க்கிற மாதிரி. ஏன்னா எனக்கு ஆஹ், அலுவலகத்திலயும் சரி பர்சனலாவும் சரி நிறைய ஒரு அதிக வே வேலை இருக்கிற ஒரு ஒரு காலகட்டத்துல இருக்கிறேன் நான். எனக்கு கொஞ்சம் நேரம் அப்படிங்கிறது வந்து ஒரு- அது நேரத்தோட ஓயாத ஒரு விளையாட்டு தான் எனக்கு. அதுல அதனால ஒரு ஐந்து நாற்பதுக்கு வச்சுக்கலாமா? ஐந்து நாற்பதுல இருந்து ஆறு மணி வரைக்கும் இருபது நிமிடம். ஒரு நாளைக்கு ஒரு குறைந்தது ஒரு நாலு பாடல் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
சரி. சரி ஜி, அப்படியே செய்.
ஐந்து நாற்பதுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா நான் ஐந்து நாற்பதுன்னு நான் சொன்னேன்னா எப்படியும் ஐந்து முப்பத்தைந்துக்கெல்லாம் வேற ஜாயின் பண்ணிடுவேன்.
Okay G.
அஹ் அது வேற இருக்கு இல்லையா? அதனால வந்து ஏன்னா ஐந்து முப்பதுன்னு சொல்லிட்டேன்னா ஐந்து இருபத்தஞ்சுக்கெல்லாம் ஜாயின் பண்ணணும். அப்படி கொஞ்சம் முன்ன போயிட்டே இருக்கும். ஐந்து நாற்பதுக்கு வச்சுக்கலாம். ஐந்து நாற்பதுக்கு ஜாயின் பண்ணிட்டு ஆறு மணிக்கு நிறைவு பண்ணிக்கலாம்.
Okay ji.
Okay, நல்லது நல்லது நல்லது.
Okay G.
அப்போ எல்லாரும் கலந்துக்கிட்டு இவ்வளோ ஆர்வமா கேட்கறதுக்கு ரொம்ப நன்றி. இது ஒரு எனக்கு ஒரு ந- நல்ல அனுபவமா இருக்கு. நீங்க உங்களுக்கும் ஒரு நல்ல அனுபவமா இருக்கும்னு நம்புறேன். அஹ் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் நன்றி. முடிந்தால் வந்து நண்பர்களையும் கலந்துக்க செய்யுங்க. நம்ம தமிழையும் ஆஹ் ராமனுடைய குணங்களையும் அனுபவிக்கலாம். இன்னொன்னு, ராமனுடைய குணங்களை அனுபவிக்கும் போது நமக்கான கலாச்சார விழுமியங்கள் தானாகவே நம்ம மனசுல பதிஞ்சிடும். இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாதுன்னு யாரும் சொல்ல வேண்டியதே இல்லை. அஹ் அது தானாவே வந்துடும். அதனால ரொம்ப நல்ல அஹ், அமைந்திருக்கு. ரொம்ப நன்றி. இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த குருஜிக்கும் நன்றி. அஹ் எல்லாருக்கும் எதுவும் கமெண்ட் கொஸ்டின் இல்லைன்னா நம்ம இப்போ மங்களம் பாடி நிறைவு பண்ணிக்கலாம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தேய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம்.